Ramayana காவியத்தை நினைவு கூர்ந்தால் raman, lakshman, Bharathan, Shatrugnan, Hanuman, Vaali, Sugreevan என பல ஆண் கதாபாத்திரங்கள் நம் மனக்கண் முன் தோன்றுவர். அதேபோல் கோசலை, சுமித்ரை, கைகேயி, சீதை, மண்டோதரி, சபரி போன்ற பெண் கதாபாத்திரங்களும் நினைவுக்கு வருவர். இவர்களெல்லாம் தத்தமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்து தங்கள் சாதனைகளால் தியாகத்தால் முக்கிய கதாபாத்திரங்களாக திகழ்கின்றனர். ஆனால் இராமாயணத்தில் urmila என்ற கதாபாத்திரம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? யார் இந்த urmila? அவள் என்ன சாதித்தாள்? அவளையும் மேலே குறிப்பிட்ட முக்கிய கதாபாத்திரங்களோடு சேர்த்து நாம் ஏன் நினைவு கூற வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு விடை தேடுவோமா? சீதையின் சகோதரிதான் urmila, லக்ஷ்மணனின் மனைவி. சீதா கல்யாணம் நிகழ்ந்த போதே ஊர்மிளைக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. திருமணமான பிறகு ராமன் வனவாசம் செல்ல நேர்கிறது. ராமனுக்கு துணையாக லக்ஷ்மணனும் வனவாசம் சென்று விடுகிறான். அதற்கு பின் ராமாயண கதை raman, lakshman, சீதை ஆகியோரை சுற்றியே செல்கிறது. அதனால் அயோத்தியில் அரண்மனையில் வாழ்ந்தவர்கள் பற்றிய செய்திகள் அதிகம் பேசப்படவில்லை. ஆனால் ராமன் வனவாசம் செல்லும் முன் நிகழ்ந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்தால் urmila பற்றிய ஒரு முக்கிய தகவல் தெரிய வருகிறது. அதை விரிவாக பார்ப்போம். தனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவானதும் தாய் கோசலையை சமாதானப்படுத்தி அவள் ஆசி பெற்ற பின் சீதையிடம் அது பற்றி சொல்ல செல்கிறான் ராமன். சீதையோ தானும் காட்டுக்கு வருவதாக பிடிவாதம் செய்தாள். அதற்காக ராமனோடு வாதிட்டாள். லக்ஷ்மணனும் ராமனோடு தர்ம நியாய அடிப்படையில் வாதாடி தானும் ராமனுடன் காட்டுக்கு வர அனுமதி பெற்று விடுகிறான். இந்நிலையில் சீதாதேவியும் ராமனுடன் கானகம் செல்ல முடிவெடுத்து விட்டாள் என்ற செய்தி கேட்டு லக்ஷ்மணனின் மனதில் ஒரு கலக்கம் ஏற்பட்டது. அதாவது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சேவை செய்வதற்காகவே கானகம் செல்லும் தன்னோடு தன் மனைவி ஊர்மிளையும் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்பதே அவன் கவலை. இந்த கலக்கத்துடனேயே மனைவி ஊர்மிளையை அவளது அந்தப்புரத்தில் பார்க்க சென்ற லக்ஷ்மணனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ராமனின் வனவாச செய்தி கேட்டு நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் urmila மட்டும் சீவி முடித்து சிங்காரம் செய்து கொண்டு பொன்னாடைகளும் அணிகலன்களும் தரித்து மஞ்சத்தில் ஒய்யாரமாக வீற்றிருந்தாள். கோபத்தால் கண்கள் சிவந்த லக்ஷ்மணன், இது என்ன கோலம் urmila? ஊரே அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கு ஏன் இந்த ஆடம்பரம் என்று கேட்டான். அதற்கு அவள் நேரடியாக பதில் சொல்லாமல், ஸ்ரீராமன் தானே காட்டுக்கு செல்ல வேண்டும், உங்களை யாரும் போகச் சொல்லவில்லையே, நீங்கள் ஏன் மௌரி தரித்து அலங்கோலமாக நிற்க வேண்டும் என்று திருப்பி கேட்டாள். ஊர்மிளைக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என ஒரு கணம் பதறினான் லட்சுமணன். சமாதானமாக பேசி பல நியாயங்களை எடுத்துச் சொல்லி அவள் செய்வது சரியல்ல என்று விளக்கினான். ஆனால் urmila சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. நீங்கள் கோசல நாட்டின் இளைய ராஜகுமாரன், உங்கள் ராணியாக அரச போகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுத்தான் உங்களை திருமணம் செய்து கொண்டேன். அரச போகங்களை துறந்து செல்வது ஸ்ரீராமனின் விதி என்றால் அதில் நீங்கள் ஏன் பங்கு கொள்ள வேண்டும்? நான் ஏன் என் சௌபாக்கியங்களை இழக்க வேண்டும் என்று கேட்டாள். லட்சுமணனின் ரத்தம் கொதித்தது. தாடகையை விட கொடிய அரக்கி போல் அவன் கண்களுக்கு தெரிந்தாள் urmila.
பெண்ணினத்துக்கே அவளால் அவமானம் என்று கருதினான். அவளை மனைவியாக அடைந்த தன் துர்பாக்கியத்தை எண்ணி நொந்து கொண்டான். அடி பாவி, நீ கைகேயியை விட கொடியவளாக இருக்கிறாயே. அரச போகத்திலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் ஆசை கொண்டவள் நீ, பதிபக்தி இல்லாதவள். உன்னை மனைவி என்று சொல்வது கூட பாவம். இக்கணம் முதல் உன் சிந்தனையை என் மனதிலிருந்து அகற்றிவிட்டேன். இனி நமக்குள் பந்தமில்லை, உறவில்லை. urmila என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லை. இன்று முதல் நீ யாரோ நான் யாரோ என்று கோபத்தில் கொந்தளித்தவன் போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்று கூறி புறப்பட்டான். தன் உணர்ச்சிகளை எல்லாம் கொன்றுவிட்டு அவனுடன் உரையாடிய urmila கணவன் லக்ஷ்மணனின் தலைமறைந்ததும் விக்கி விக்கி அழுதாள். கண்ணீர் வெள்ளத்தில் மூழ்கினாள். ராமனுக்கும் சீதைக்கும் பதினான்கு ஆண்டுகள் பணிவிடை செய்ய போகும் லக்ஷ்மணனுக்கு தன்னை பற்றிய ஆசாபாசங்கள், காதல் நினைவுகள் ஏற்பட்டு அதனால் அவர் செய்கின்ற பணிக்கு இடையூறு வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவள் இப்படி ஒரு நாடகமாடி தன் மீது அவனுக்கு முழு வெறுப்பு ஏற்படும்படியாக செய்து கொண்டு கணவன் ஏற்றுக்கொண்ட கடமை என்னும் யாகத்தீயில் தன்னையே நெய்யாக்கி ஆகூதி தந்தாள் urmila. மேலும் urmila கணவனின் பதினான்கு ஆண்டு கால தூக்கத்தையும் தானே வாங்கிக் கொண்டு கணவனுக்காக வாழ்ந்தவள். காட்டில் ராமனும் சீதையும் குடிலில் உறங்கிக் கொண்டிருந்த போது குடிலுக்கு வெளியே லட்சுமணன் உறங்காமல் காவல் காத்து கொண்டிருப்பான். அப்போது நித்ராதேவி லட்சுமணனை உறங்க வைக்க முடியாமல் மிகவும் திணறுவாள். அவள் லட்சுமணனிடம் சொல்கிறாள், இதோ பார், நீ இப்படி உறங்காமல் இருக்கவே முடியாது. நான் உன்னை விட்டு விலக வேண்டுமானால் நீ உன் தூக்கத்தை வேறு ஒரு நபரிடம் பகிர்ந்து கொள், உன்னை விட்டு விடுகிறேன் என்கிறாள். உடனே லட்சுமணன் உடனே லட்சுமணன் நீ என் மனைவி ஊர்மிளாவிடம் சென்று நான் கூறியதாய் என் தூக்கத்தையும் அவளையே எடுத்துக்கொள்ளச் சொல், நிச்சயம் அவள் ஒப்புக்கொள்வாள் என்கிறான். நித்ராதேவியும் அப்படியே ஊர்மிளாவிடம் சென்று விஷயத்தை கூற அவளும் கணவனின் நிலைமையை புரிந்து கொண்டு அவன் தூக்கத்தையும் தானே வாங்கி கொண்டு அந்த அந்த பதினான்கு வருடங்களில் பெரும் பகுதியை தூங்கியே கழித்தாள். அவள் அப்படி செய்ததன் காரணமாகத்தான் லட்சுமணனால் ராவணன் மகன் இந்திரஜித்தை கண்ணுக்கு புலப்படாமல் போர் புரிகின்ற அவனை கொல்ல முடிந்தது. அது எப்படி என்றால், இந்திரஜித்தை கொல்ல வேண்டுமானால் ஒருவன் பதினான்கு ஆண்டுகள் தூங்காமல் கண் விழித்திருக்க வேண்டும் என்று ஒரு தெய்வ நிபந்தனை இருந்து வந்தது. urmila கணவனின் தூக்கத்தை வாங்கி கொண்டதால் தான் அது சாத்தியமாயிற்று. ராமன் இருக்கும் இடமே அயோத்தி என்று கணவனின் திருவடிகளை பின்பற்றி கானகம் சென்று பல துயரங்களை அனுபவித்து பின்பு அக்னி பிரவேசம் செய்யவும் தயாரான சீதை தியாகியா? தாய் பெற்று தந்த ராஜ்யத்தை துச்சமாக மதித்து தனையன் திருவடிகளை தாங்கும் பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பூஜித்து அயோத்தியின் சேவகனாக பதினான்கு ஆண்டுகள் வாழ்ந்த பரதன் தியாகியா? அரசபோகம் அனைத்தையும் துறந்து அண்ணன் ராமனுக்கு சேவை செய்ய பதினான்கு ஆண்டுகள் இமைக்காமல் கானகத்தில் தொண்டு செய்த லக்ஷ்மணன் தியாகியா? இவர்கள் அனைவரும் தியாகிகள் என்றால் கணவன் ஏற்றுக்கொண்ட தியாகப்பணி தடையின்றி நடக்க தன்னையே அவன் வெறுத்து ஒதுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி அந்த துயரத்தை தன்னுள்ளேயே புதைத்து கொண்டு பதினான்கு ஆண்டுகள் அரண்மனைக்குள்ளேயே அஞ்ஞாதவாசம் செய்து வாழ்ந்த ஊர்மிளையும் இவர்களுக்கு ஈடான தியாகிதான் அல்லவா?